என்று பேர். என்ன தவம் செய்கின்றார்? மண்ணுலகத்திலே அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று மகாபாரத போர் புரிகின்ற அற்புதமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த தவத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் சொல்றார். மேருமலையின் இடை தவம் பூண்டே உன் அருமை பெருமையெல்லாம் அறிந்து நான் ஒரு வேள்வி செய்ய போறேன். அந்த வேள்விக்கு நிறைய பொருள் கொடுத்து தானம் பெறணும். நானும் வறுமையிலே இருக்கிறேன். வறுமையிலே இருக்கின்ற நான் அவ்வளவு பொருளுக்கு எங்கே செல்லுவது? அதனாலே உன் அருமை பெருமையெல்லாம் கேட்டு அந்த வேள்விக்குண்டான பொருளை பெறலாம் என்று அங்கு தேசத்துக்கு சென்றிருந்தேன். அங்கிருந்த உன் நாட்டு மக்கள் எல்லாம் சொன்னார்கள், எங்க மகாராஜா செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக துரியோதன மகாராஜாவுக்காக போர் புரிய சென்றிருக்கிறார் என்று உரைத்தார். நானும் அங்கிருந்து ஓடோடி வந்து பார்க்கிறேன், என்ன கர்ணா இப்படி விழுந்திருக்கிறாயே, இப்படி விதி உன்னை சாய்த்து கிடக்கிறதே. இந்த காட்சியை காணுகிற பொழுது என் மனம் மிகுந்த வேதனை அடைகிறது. ஐயா, நான் நலமாயிருக்கிற பொழுதெல்லாம் வந்திருந்தால் நீங்கள் கேட்பதையெல்லாம் கொடுத்திருப்பனே. ஆவியோ நிலையில் கலங்கியது யாக்கை அகத்ததோ புறத்ததோ அறியேன்.
ஆவியோ நிலையின் கலங்கியதே ஆக்கை அகத்தோ புரித்தோ அறியேன். பாவியேன் வேண்டும் பொருள் எல்லாம் நயக்கம் பக்குவம் தனில் வந்தில்லையா. ஓய்விலாது யான்சை புண்ணியம் அனைத்தும் உதவினேன் கொள்ள நீ உனக்கு புவிவாழ் அயனும் நிகரலம் என்றால் புண்ணியம் இதனும் பெரிதோ. ஆ.
ஆவியோ நிலையில் கலங்கியது யாக்கை அகத்ததோ புறத்ததோ அறியேன். சுவாமி, என் உடம்பிலே உயிர் இருக்கிறதா, உடம்பை விட்டு உயிர் போய்விட்டதா என்று கூட எனக்கு தெரியவில்லை. என் நாக்கு வரல்கின்றது, தொண்டை வரல்கின்றது. இந்த வறட்சிக்கு கூட எப்பொழுது தண்ணீருடைய தேவையை அறிந்தும் தண்ணீர் குடிப்பதற்கு கூட முடியாத நிலையிலே விழுந்து கிடக்கின்ற இந்த நேரத்துல போய் வந்திருக்கிறீர்களே ஐயா.
நான் நலமாயிருக்கின்ற பொழுது என்னுடைய தேசத்துக்கு நீங்கள் வந்திருந்தால் போதும் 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 என்ற அளவுக்கு நான் உங்களுக்கு வாரி கொடுத்திருப்பனே. அப்பொழுதும் என்னிடத்திலே வந்தால் கிடைக்கும் என்று நம்பி வந்திருக்கின்றீர்களே ஐயா. நலமாயிருக்கிற போது கர்ணன் தானம் கொடுப்பதில்லை, இறக்கிற தருவாயில் கூட ஒருத்தருக்கு கொடுத்து கொண்டே உயிரை விடக்கூடிய ஒரு நல்ல நிலையை எனக்கு தருவதற்காகவே என்னை தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்களே. ஆமா கர்ணா, தேர் படைக்கு மத்தியிலும் குதிரை படைக்கு மத்தியிலும் யானை படைக்கு மத்தியிலும் காலாட்படைக்கு மத்தியிலும் உன்னை தேடி வந்து நான் கண்டுபிடிப்பதற்கு நான் பட்ட பாடி இருக்கே. கர்ணா, எப்படியும் உன்னிடத்திலே யாகத்துக்கு பொருள் பெறலாம் வந்தேன். ஆனா இப்படி விழுந்திருக்கிறியப்பா, உன்னிடத்துல நான் என்ன கேட்பேன்? நீ நலமா இருந்தீன்னா அதை கொடு, இதை கொடு, அவ்வளோ கொடு, இவ்வளோ கொடு நான் கேட்பேன், அது நியாயம். நீயே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்திலே உன்னிடத்திலே நான் எதை கேட்பேன்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே கர்ணா சுவாமி. ஆனாலும் நீங்கள் எதுவும் பெறாமல் போகக்கூடாது, நீங்கள் பெற்றாக வேண்டும். என்னிடத்திலே வந்தால் கிடைக்கும் என்று வேறு மலையிலிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்களே நம்பிக்கையோடு. உங்களுடைய நம்பிக்கை வீணாக கூடாது ஐயா. நீங்கள் கேட்பதை தருகின்றேன், கேளுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் சுவாமி. கர்ணா, யாகம் செய்வதற்கு நிறைய தானம் கொடுத்தால் புண்ணியம் வரும். நிறைய தானம் கொடுக்க பொருள் வேண்டும். நீ நலமாயிருந்திருந்தா நிறைய தானம் கொடுப்பதற்கு பொருள் கொடு என்று மூட்டை மூட்டையா வாங்கி கொண்டு போய் நான் தானம் செய்து புண்ணியத்தை சேர்த்திருப்பேன், யாகத்தையும் சிறப்பா நடத்தியிருப்பேன். ஆனா நீயோ தானம் கொடுக்கிற சூழ்நிலை இப்ப இல்லை. நீயே இப்பொழுது உயிருக்கு போராடி விழுந்திருக்கிறாய். அதனால கர்ணா, ஓய்விலாதி நீ செய் புண்ணியம் அனைத்தும், இதனால் வரையில் நீ செய்த புண்ணியம் அனைத்தையும், நீ செய் புண்ணியம் அனைத்தையும் எனக்கு தானமா கொடு. நீ செய் புண்ணியம் அனைத்தையும் எனக்கு தானமா கொடுன்னு கேட்கிறார் சுவாமி. கர்ணனுக்கு உள்ளத்துல ஒரு எண்ணம் இருந்தது. எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு வராரே, இந்த உடம்பு வேணும்னு கேட்டுட்டா என்ன பண்றது? உடம்பு தாய் குந்தமாதேவி கட்டி அழறதுக்கு அம்மாவுக்குன்னு சத்தியம் கொடுத்துக்கிறாருல்ல, என் உயிர் போகும்போது உன் மடியில் தான் போனோம் மகனே கர்ணான்னு நீ கட்டி அழணும்னு சொன்னார் இல்லையா? அடுத்து உடல் தாய் குந்தமாதேவிக்கு, இந்த உயிரானது நண்பன் துரியோதனுக்கென்று வாக்கு கொடுத்திருக்கோம். இவர் இந்த உடம்பையோ உயிரையோ கேட்டுட்டா அவங்களுக்கு கொடுத்த சத்தியத்திலிருந்து மீற வேண்டியிருக்கும். இவர் என்ன கேட்பாரோன்னு எண்ணிக்கொண்டிருந்த கர்ணனிடத்துல, உன்னிடத்துல பொருள் வாங்கி கொண்டு போய் யாகம் செய்வதற்கு தானம் கொடுத்து புண்ணியத்தையும் யாகத்தையும் முழுமை பெற செய்யலான்னு வந்தேன். ஆனா நீதான் இப்பொழுது பொருள் கொடுக்கின்ற சூழ்நிலை இல்லையே, அதனாலே நீ செய் புண்ணியம் அனைத்தையும் கொடு. ஐயா, எனக்கு நன்மை செய்வதற்காக இந்த இடத்தை தேடி வந்த நல்லவரே ஐயா, யான் செய் புண்ணியம் அனைத்தையும் கொடுத்துட்டேன். என்ன சுவாமி சிரிக்கிறீங்க? கர்ணா, பசியோடு வருகிற ஒருவனுக்கு உனக்கு அறுசுவை விருந்து கொடுத்தேன்னு சொன்னா அவன் பசி தீர்ந்துருமா? இலைய போட்டு இலையில நெய் விட்டு அன்னத்தை பொய்து பதார்த்தங்களை வைத்து சாம்பாரெல்லாம் ஊற்றி அதை அவன் பிசைந்து சாப்பிட்ட பிறகுதான் அவன் பசி நீங்கும். வார்த்தையினாலே உனக்கு சாப்பாடு கொடுத்தேன், நான் சாப்பிட்டேன்னா பசி நீங்குமா? அது மாதிரி அதே போல அதே மாதிரி நீ புண்ணிய அனைத்தை எனக்கு கொடுத்துன்னு சொன்னா எனக்கு வந்துருமா? என்னுடைய கரத்திலே நீரை ஊற்றி திலம் என சொல்லப்படுகின்ற எல்லை தூவி நீ தானத்தை வழங்கினாதானே புண்ணிய அனைத்தும் எனக்கு வந்து சேரும். சுவாமி, நான் தண்ணீருக்கு எங்கே செல்லுவேன்? நீங்கள் கேட்கின்ற எள்ளுக்கு எங்கே செல்லுவேன்? கவலைப்படாத கர்ணா, தண்ணீர் தான் உடம்பெல்லாம் உன் நண்பனுடைய சாப்பாடு ரத்தமா ஓடுது, அது போதுமே. எள்ளுக்கு அது கூட கவலைப்படாது. இப்பதான் ஒரு திதி முடிச்சிட்டு வர, அந்த திதியில பயன்படுத்தப்பட்ட போக மீத எள்ளு என்னிடத்துல இருக்கிறது, அந்த எல்லை தருகிறேன். அந்த எல்லை தூவி நீ எனக்கு தானம் கொடுத்தார். உடனே உள்ள இருந்து ஒரு அம்பு எடுத்தான். சல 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 சலன்னு ரத்தம் கொட்டுது. ஓய்விலாதி யான் செய் புண்ணியம் அனைத்தையும் அவன் கையில் அந்த ரத்தத்தை பிடிச்ச உடனே அவர் எல்லை தூவினாரு, புண்ணிய அனைத்தையும் தானமாக கொடுத்தான்னு கொடுத்தான். நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், இந்த புண்ணியத்தை எல்லாம் கொடுத்ததுனால ஒரு புண்ணியம் வருமே, அது எங்க போச்சு? அதுக்குதான் அவர் என்ன கேட்கிறாரு, யான் செய் புண்ணியம் அனைத்தையும் கொடுத்தேன்னு கொடு. செய்ததுன்னா நேத்து வரைக்கும் செய்தது, செய்தது வரைக்கும் கொடுத்தோம்னா நேத்து வரைக்கும் செய்தது தான் கொடு கொடுத்ததா கணக்காகும். செய்யறத கொடுக்குறேன்னா இப்போ என்ன செய்யறோமோ அந்த புண்ணியத்தை கொடுக்கறது கணக்காகும். அவர் என்ன கேட்டாரு, செய் புண்ணியத்தை கொடுன்னாரு. இதனால் வரையில் நீ செய்த புண்ணியத்தினுடைய பலனெல்லாம் செய், என்னையே சேரட்டும்னார். இப்ப இந்த புண்ணியத்தை கொடுக்கறதுனால வரக்கூடிய பலன் கூட யாரும் சேரும்? கண்ணனையே சேரும்.
அதுதான் அவன் உயிர் போக விடாம அந்த தர்ம தேவதை அவனை சுத்தி இருந்தது. அந்த புண்ணியத்தை தானமாக வாங்கினான் பகவான். கர்ணனோ கரங்களிலே ரத்தத்தை எடுத்து பகவான் தூவிய எல்லிலே தானத்தை கொடுத்தார். வாங்க வந்த பகவானுக்கு கர்ணன் இந்த தானத்தை கொடுத்த உடனே அவன் மேல இன்னும் மரியாதை கூடியது. அவரு இந்த புண்ணியத்தை நாம தானமா வாங்கின்னு போயிட்டா தர்ம தேவதைங்க தூரம் போயிடுவாங்க, கர்ணனை சாகடிக்கிறதுக்கு சுலபமா இருக்கும். இந்த தர்ம தேவதைகள் கூடவே இருந்தா இவனை சாகடிப்பது கடினம் என்பதற்காக தான் அவர் தர்ம தேவதையை அந்த புண்ணியத்தை வாங்கிறதுக்கு வந்தார். ஆனா இந்த புண்ணியத்தை வாங்கின கண்ணனுக்கு அர்ஜுனன் இந்த கர்ணனுக்கு வரம் தரணுன்ற எண்ணம் வருது. என்ன காரணம் தெரியுமா? இவ்வளவு நல்லவனா புண்ணியத்தை இது வரைக்கும் தானம் செய்தவங்க யாரு? யாரும் இதுவரையில் புண்ணியத்தை தானம் செய்தது கிடையாது, யாரும் செய்யவும் மாட்டாங்க. புண்ணியத்தை யாரும் இது வரைக்கும் தானம் செய்ததும் கிடையாது, தானம் செய்யவும் மாட்டாங்க. எல்லாருமே நாம கூட நமக்கு பின்னாடி இந்த புண்ணியம் உதவும், இந்த புண்ணியம் உதவும் தானே புண்ணியம் நல்லது செய்து புண்ணியத்தை சேகரம். புண்ணியத்தை தானம் செய்த ஒரே தான வீரன் கர்ணன் மட்டும்தான். புண்ணியத்தை தானம் செய்த ஒரே தான வீரன் கர்ணன் மட்டும்தான். புண்ணியத்தையே தானமா கொடுத்தானே இவனுக்கு அருள் கொடுக்கணுன்ற எண்ணம் கடவுளுக்கு தானா வருதான் பகவானுக்கு. இவ்வளோ நல்லவனா, இவ்வளவு நல்லவனா என்று பகவானே அதிர்ந்து போகிறான். அதிர்ந்து போய் தர்ம தேவதைகளை எல்லாம் இவனுடைய புண்ணியத்தை வாங்கினால் தர்ம தேவதையை விட்டு விட்டுட்டு போவான்றதுக்காக நாம வந்தோம். இவ்வளவு நல்லவனாக இருக்கின்றானே என்று யோசித்த பகவான், கர்ணா உனக்கு ஒன்றும் நீ சேர்த்து வைத்தது இந்த புண்ணியத்தை தான். இதை கூட நான் கேட்ட உடனே கொடுத்துட்டேன். அதனால உனக்கு அருள் கொடுக்க நினைக்கிற உனக்கு என்ன வர வேணும் சுவாமி? அல்லல்ல வினையால் இன்னும் எத்தனை பிறவி எனக்கு வந்தாலும் அத்தனை பிறவியிலும் இல்லை என்று வருபவருக்கு இல்லை என்று உரையா இதயம் அளித்தருள். இல்லைன்னு வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம கொடுக்கக்கூடிய எனக்கு உள்ளத்தை கொடு. அவன் கேட்கிறான், அவன் இதயம் ஒவ்வொரு துடிப்பும் அப்படிதான் துடிக்குதான். கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும். பகவான் பார்த்தான், இந்த நேரத்துல கூட எனக்கு இது வேணும் அது வேணும் முக்தி வேணும் மோட்சம் வேணும் என்றுதான் கேட்பார்கள். இன்னொரு பிறவி இருந்தாலும் எனக்கு கொடுக்கக்கூடிய உள்ளத்தை கொடு என்று கேட்கின்ற நல்லவனே, மைத்துனன் உரைத்தே வாய்மையை கேட்டு,
மைத்துனன் உரைத்த வாய்மையை கேட்டு ஐயன் மலர் உகந்து உகந்து அவனை கைத்தல மலரால் மார்புற தழுவே. கண்ணன் மலர் கருணை நீராட்டி எத்தனை பிறவி எடுக்கிறோம்.
சுபாஷ் பிரியா, இது சத்யா சரவணா சௌதமணி ஐம்பது ஐம்பது ரூபாய்.